எல்லாரோட சப்போர்ட்டுக்கும் ரொம்ப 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 நன்றி.
Ma'am, மனசிலாயோ பாடல் இவ்வளவு ஹிட் ஆகும்னு எதிர்பார்த்தீங்களா?
Thank you. ரொம்ப சந்தோஷமா தான் நாங்கள் ஷூட் பண்ணோம். ஸோ அது இந்த அளவுக்கு மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாரும் ரசிச்சு ரொம்ப ஓவர்வெல்மிங்கான ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. அது வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கொடுக்குது. இவ்வளவு எதிர்பார்த்தேனான்னு சொன்னால் எனக்கு இல்லைன்னு தான் சொல்ல முடியும்.
தொடர்ந்து பெரிய நடிகர்களுடைய தமிழ் படங்கள்ல உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்கு, அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன்.
அது எனக்கு கிடைக்கிற பெரிய மலையாளத்துல பாக்கியம்னு சொல்லுவோம். அது தமிழ்ல எப்படி லக்கு தான் என்ன சொல்லுவோம், பாக்கியம் தான் அது. அந்த பாக்கியம் எனக்கு இது வரைக்கும் கடவுள் கொடுத்துருக்காரு. ஸோ இனிமேலும் அப்படித்தான் நல்ல படங்கள்ல நல்ல இயக்குனர்கள் கூட, நல்ல நடிகர்கள் கூட, நல்ல தயாரிப்பாளர்கள் கூட எல்லாம் நல்ல படங்கள் பண்ணணும், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி படங்கள் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை.
லாஸ்ட் கொஸ்டின் மேம், நீங்க வந்து சும்மா ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்க மாட்டீங்க, உங்களுக்கான கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாதான் நடிப்பீங்க. இது ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட், உங்களுடைய கதாபாத்திரம் எந்த அளவுக்கு முக்கியமானதா இருக்கு?
இதுல எல்லா கதாபாத்திரங்களும் ஒரே மாதிரி அவங்களோட ட்ராக்ல எல்லாருக்கும் அவரவரோட இம்பார்ட்டன்ஸும் ப்ராமினன்ஸும் கொடுத்துருக்காரு. அண்ட் ஞானவேல் சார் அப்படிப்பட்ட ஒரு டைரக்டர் தான். சும்மா அப்படியே யாரையாவது சும்மா நீங்க அவங்களோட படம் பார்த்துருக்கீங்க ஏற்கனவே. ஸோ அந்த இயக்குனர் மேல எனக்கு கம்ப்ளீட்டா நம்பிக்கை இருக்கு. ஸோ என் கதாபாத்திரமும் இந்த படத்துல வர மற்ற கதாபாத்திரங்கள் மாதிரி it has due importance in the film. I am sure you going to see it for yourself.
Rajini sir.
Thank you, thank you.
இந்த வயலின் ஆர்கெஸ்ட்ரா பிட்டு மாதிரி இருக்கு. திடீர்னு எல்லாரும் ஆளுக்கு ஒரு வயலின் எடுத்து வாசிக்கிற மாதிரி இருக்குது. அதான் டக்குன்னு போட்டோ எடுத்தேன். Sir please sir, yes question sir. எனக்கு ரெண்டாவது தடவை திருப்பி இந்த மாதிரி ஒரு பெரிய வாய்ப்பு கொடுக்கணுன்ட்டு அவருக்கு தோணி இருக்கு. So, நான் I'm very thankful sir. வேற எதுவுமே வேற வார்த்தையே இல்லை இதுக்கு சார். அதான் அந்த ஹுக்கும் ஒரு பெஞ்ச் மார்க்காக வச்சிருப்பாங்களா சார். ஸோ நான் அந்த பெஞ்ச் மார்க்ல பார்க்கும்போது மக்கள் வந்து இந்த பாட்டு ஜானர் வேற ஜானர்ல இருக்குல்ல, அது எப்படி ஏற்றுக்குவாங்கன்னு தெரியாம இருந்துச்சு சார். சூப்பரா வந்த அன்னைக்கே சூப்பரா ரிசீவ் பண்ணிட்டாங்க சார் ஒரு மாதிரி.
Films are so big and so synonymous. Just to be part of a film like this, I think I'm very, very lucky. And the director, Gnanavel, I'm very happy that he chose me for this film. He's an amazing filmmaker, very true, very honest. And a big thank you to all of them. And I hope you guys like what I've done. So October 10th, வரப்போகுது release, and I hope you'll enjoy what I did. Thank you.
Sir, South films are speak more giant. So what is about your opinion?
என்ன சார் அது? திருப்பி சொல்லுங்க. இது தமிழ்ல கேட்கலாம் சார், நான் புரியுது எனக்கு, ஆனா குவிக்கா பதில் சொல்ல முடியாது, அவ்வளவுதான்.
சார், தென்னிந்திய படங்கள் வந்து இப்போ அடுத்த அங்கீகாரத்தை நோக்கி நகர்ந்திருக்கு. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் பாகுபலி. அதுக்கு வந்த படங்கள் எல்லாமே அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. ஸோ இப்போ சவுத் இந்தியன் ஃபிலிம்ஸை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்த படம் எப்படி?
I think one, thank you, நீங்க சொன்னீங்க அது Baahubali kind of started a way where அது நீங்க அந்த படம் எங்கே எடுத்தா there's a whole country that's there to watch you. And I think today boundaries are breaking very very quickly. It doesn't matter, நீங்க மதுரையில ஒரு கதை சொன்னா கூட அது வேர்ல்ட் ஃபுல்லாக கேட்கும். So I think it's a really lucky time to be a filmmaker, lucky time to be actors, and I wish all the new filmmakers all the best.
Rajini sir கிட்ட என்ன கத்துக்கிட்டீங்க?
அது ஒரு 2-3 ஹவர்ஸ் சொல்லலாமா? அது மேடையில் சொல்றேன். Thank you. ఇప్పుడు చెప్పిందంతా తెలుగులో చెప్పాలా? హైదరాబాద్లో చెప్తాను నీకు బా.